MRB Health Inspector 2025 questions பாருங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், லிஷ்மோனியாசிஸ் நோயை ஏற்படுத்தும் உயிரி. ஸோ லிஷ்மோனியாசிஸ் நோயை ஏற்படுத்தும் உயிரி. ஆப்ஷன்ஸ் பாருங்க. Leishmaniasis donovani, Plasmodium vivax, Trypanosoma, Giardia. Okay, so இது ஈஸி தான். லிஸ்மோனியாசிஸ் நோயை ஏற்படுத்தும் உயிரி பார்த்தீங்கன்னா லிஸ்மோனியாசிஸ் டோனோவானி. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க. Which is the vector for dengue disease? Okay, dengue நோயின் வெக்டார் என்னன்னு கேட்குறாங்க. ஸோ ஆல்ரெடி ஏடிஸ் எஜிப்டி பற்றி நிறைய பார்த்துட்டோம். ஸோ டெங்கு ரிலேட்டட் நிறைய பார்த்துட்டோம். ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக எதுவும் ஆன்சர் பண்ணலாம். Vector for dengue disease Aedes aegypti. ஓகேவா? ஏடிஸ் எஜிப்டி கொசுக்கள் தான் இதுக்கான வெக்டார். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க. ட்ரைபனோசோமா நோயை பரப்பும் ஈ. ஓகே, ட்ரைபனோசோமா நோயை பரப்பும் ஈ. ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, குருதி உறிஞ்சி டெஸ்டி ஃப்ளை, பி வந்து சாண்ட் ஃப்ளை மணலி, தேர்ட் பார்த்தீங்கன்னா ஹவுஸ் ஃப்ளை, ஃபோர்த் வந்து கொசு மாஸ்கிட்டோ. ஓகே, ஸோ ட்ரைபனோசோமா நோயை பரப்பும் ஈ எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்டி ஃப்ளை தான். ஓகே, குருதி உறிஞ்சி தான். ஓகேங்களா? ரைட். நெக்ஸ்ட் பாருங்க, டேனியா சாங்கிடா. ஓகேங்களா? சாகினாட்டா. ஓகே, டேனியா சாகினாட்டா எதிலிருந்து பரவும்? ஸோ இந்த டேனியா சாகினாட்டா கீழே கொடுத்துருக்க ஆப்ஷன்ஸில், ஓகேங்களா, எந்த இறைச்சியிலிருந்து? மீனா, மீன் இறைச்சி, மாட்டு இறைச்சி, பன்றி இறைச்சி, காய்கறி. ஓகேங்களா? So fish, beef or pork meat. ஓகேங்களா? ஸோ இந்த ஆன்சர் பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ரம் பீஃப். ஓகேங்களா? ஸோ அண்டர் குக்குடு இல்லை ரா மீட் சாப்பிடும் போது இது மாதிரி திங்ஸ் நமக்கு ஏற்படும். ஸோ மாட்டு இறைச்சியிலேருந்து டேனியா சாகினாடா. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, டீனியா சோலியம். ஓகேவா? இந்த டீனியா சோலியம் பரவும் வழி எதுலேருந்து பரவுதுன்னு கேட்குறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா போர்க், செகண்ட் ஃபிஷ், கோழி, அப்புறம் பால் கொடுத்துருக்காங்க. ஆன்சர் பாருங்க, டேனியா சோலியம். ஓகேங்களா? ஸோ நம்மளுக்கு பரவக்கூடிய வழி பார்த்தீங்கன்னா பன்றி இறைச்சியிலிருந்து தான் பார்த்தீங்கன்னா டேனியா சோலியம். ஓகேங்களா? டேனியா சோலியம் பன்றி இறைச்சி, டேனியா சாகினாட்டா மாட்டு இறைச்சி. ஸோ குருதி உறிஞ்சி பரப்புறது ட்ரைபனோசோமா, ஏடிஸ் எஜிப்டி தான் டெங்குக்கான vector. Leishmaniasis donovani causes leishmaniasis நோய். ஓகேங்களா? Thank you.